மகனுக்கு கல்யாணம் Chettinad wedding Part three பார்க்கலாமா? Hello, welcome back to Nagarathar Aachi's World. இன்னைக்கு மகனுக்கு கல்யாணம், அந்த வீடு தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? திருப்பூட்டுறதுக்கு தட்டு ரெடியா இருக்கு. திருப்பூட்டு சேலை, கழுத்தீரு, பூ, பொட்டு, மஞ்சள் எல்லாமே ரெடியா இருக்கு. இப்போ மாப்பிள்ளை அறிய பொண்ணு வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. மாப்பிள்ளையும் பொண்ணு உள்ளூரா இருந்தாக்கா மாப்பிள்ளை அறியறதுன்னு சொல்லுவாங்களாம். யூஸ்வலாக நம்ம வந்து மாப்பிள்ளை கிளம்பி பொண்ணு ஊருக்கு போய் அங்கே வந்து மாப்பிள்ளை அழைப்பாங்க. ஆனால் இங்கே பொண்ணும் பையனும் சேம் காரைக்குடிங்கிறதுனால பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் வந்து மாப்பிள்ளை அறிய வந்திருக்காங்க. இது வரைக்கும் மாப்பிள்ளை அறிய வந்ததை நான் பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்படி ஒரு வார்த்தை கேள்விப்படுறேன். சீம்ஸ் டூ குட், மாப்பிள்ளை அறிய வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றது. பொண்ணு வீட்டிலே இருக்கிற பெரியவங்க தான் மாப்பிள்ளைக்கு எல்லாமே செய்வாங்க. இதுக்கப்புறம் மாப்பிள்ளைய அழைச்சிருவாங்க. அவங்க கொண்டு வந்திருக்க வேஷ்டி நம்ம கட்ட முடியாது, ஏன்னா மாப்பிள்ளை ஆல்ரெடி ரெடியாக தான் இருக்கிறதுனால அந்த வேஷ்டி ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் துண்டும் போட்டுட்டு அவங்க கொண்டு வந்திருக்க மா மாலையை மாப்பிள்ளை கழுத்துல போட்டு கையில செண்டை கொடுத்துருவாங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு மாப்பிள்ளை தனியாக கார்ல கிளம்பிட்டாரு. நாங்க எல்லாரும் ஒரு பஸ் பிடிச்சிருந்தாங்க, அதுல எல்லாரும் கிளம்பி போயிட்டோம். நீ டேரெக்டா பொண்ணு வீட்டுல போய் பார்க்கலாமா? பொண்ணு பேரு சரஸ்வதி நாச்சம்மை. இங்க பொண்ணுக்கு அத்தை ஆலாத்தி எடுக்கிறாங்க. இங்க வந்து எந்த வீடியோவும் கரெக்டா ஃபாலோ பண்ணி எடுக்க முடியல, முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். அவ்வளவு வெயிலா இருந்தது, அதனால போனே மம்மம் சாப்பிட்டாச்சு. இப்போ மாப்பிள்ளைக்கு பூமணி இடுதல் முடிச்சிட்டாங்க. இப்போ மாப்பிள்ளை வந்து அந்த கழுத்திற்கு பூஜை பண்ணி பொட்டெல்லாம் வச்சாச்சு. இனி அது வந்து எல்லாருக்கிட்டே கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கணும். பூர்ண ஆசீர்வாதம் வாங்க பண்ணா உடனே அவங்க பெரியப்பத்தான் நம்ம சின்ன பிள்ளையெல்லாம் பண்ணக்கூடாதுடி, பெரியவங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இங்க வந்து பொண்ணுக்கு மாமி என்கிட்ட சூப்பரா பேசினாங்க. என்கிட்ட ஒண்ணு சொன்னாங்க, கேமராமேனை விட உங்களோட ஃபோக்கஸ் ரொம்ப நல்லா இருக்கு, ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறீங்கன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து பிரைடோட என்ட்ரி. பொண்ணோட முகத்துல பாருங்களேன், ஒரு சந்தோஷம், பயம், பதட்டம் எல்லாமே கலந்துருக்கு. எல்லா பொண்ணுக்கும் அப்படிதான் இருந்திருக்கும்ல. பொண்ணுக்கு சூப்பரா அழகா ஒரு டிம்பிள் ஒண்ணு இருக்கு. எங்க பூர்ணா பார்த்ததே சொல்லிட்டு, அம்மா அழகா டிம்பிள் விழுகுதும்மா அவங்களுக்கு அப்படின்னு சொன்னா. இப்ப பொண்ணு வந்து மணமேடையில ஏறியாச்சு. இனி மாப்பிள்ளை வந்தது தாலி கட்ட வேண்டியதுதான். பிஃபோர் that கையில வந்து அரிசி தேங்காய் கொடுத்தாச்சு. மாப்பிள்ளை வந்து தாலி கட்ட போறாரு. தாலி கட்டுற வீடியோ நீங்க ஆல்ரெடி ஷார்ட்ஸ்ல பார்த்திருப்பீங்க, இருந்தாலும் இதுல கனெக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க.
எப்படியோ எல்லா கேமராமேனுக்கும் முன்னாடி நான் கீழே உட்காந்து அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் ரெண்டு மூணு கேமராமேனுக்கு செம காண்டு என் மேல. ஆச்சி நீங்க போய் போய் உட்காந்துக்கிட்டு அப்புறம் நாங்களாம் எதுக்கு இருக்கோம் அப்படின்னு சண்டைக்கே வந்துட்டாங்க. ஆனா நான் எதையுமே காதுல வாங்கல, நமக்கு நம்ம வேலை தான் முக்கியம் அப்படின்ட்டு நான் I just focused on this. மாலை மாத்தியாச்சு. இனி அடுத்து ஸ்வீட் எடு கொண்டாடு. ஒருத்தருக்கு ஒருத்தர் சாக்லேட் வந்து ஊட்டிக்கிட்டாங்க. எல்லா இடத்துலயும் பெரிய எல்இடி வச்சிருந்ததுனால எல்லாருமே வந்து கல்யாணம் திருப்புட்டுறதை பார்த்துட்டாங்க. இருந்தாலும் பொண்ணு மாப்பிள்ளையும் ஆஸ் யூஷுவல் மணமேடையிலேருந்து லாஸ்ட் வாசல் வரைக்கும் போய் எல்லாரையும் பார்த்து கும்பிட்டுட்டு வருவாங்க. இவ்வளவு கூட்டம் இருந்துச்சு, உட்காரத்துக்கு இடம்லாம் இல்லை, செம்ம கூட்டம் தான். வெயிலும் சக்கப்போடு போட்டுச்சு. அடுத்தது மாமியார் சடங்கு பண்ணணும். ஆனா எங்க பெரியத்தை இருக்கிறதுனால அவங்க ஒண்ணு பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா எங்க ஜெயா ஆச்சி ஒண்ணு பண்ணிக்கிட்டாங்க. நான் வந்து இந்த சடங்கு வீடியோவும் நான் ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன். எல்லா கல்யாண வீடியோஸ்லயும் நான் சொல்றது தான். ஸோ இந்த வீடியோலையும் நான் வந்து எதுவும் பிரத்யேகமா எடுத்து சொல்ல போறதில்ல. இதுக்கு முன்னாடி நீங்க வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம எதுக்காக இந்த சடங்கு பண்றோங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த வெத்தலையை வந்து பொண்ணு மடிச்சு இடுப்புல வச்சுக்கணும். இந்த வெத்தலையை வந்து நம்ம வீட்டுல வந்து அந்த பொண்ணு இந்த சடங்கு பண்ணும்போது யூஸ் பண்ணிப்பாங்க. நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும், நாங்க இங்க ஒரு வேலையை பார்க்கறோம்னு இங்க விசாலி கூட்டம் இங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்களேன்.
என்ன சாப்பிட்ற?
எங்க விஷாலிக்கு நல்லா தெரியும் எதெல்லாம் தப்போ அந்த அது தப்புங்க நல்லா தெரியும். ஆனாலும் பண்ணுவா. செஞ்சுட்டு கண்ணை முடிக்க இல்ல மூஞ்சிய முடிப்பா. இது அவளோட வேலை. அடுத்தது வேவ இருக்கிறாங்க. It's all about the bonding. You come to my house, I come to your house, let's have super மம்மு மம்மு அப்படிதான். அடுத்து பூமனை இடுதல். பூமனை இடுதல் முடிஞ்சதுக்கு அப்புறமா மாமாக்கார கொண்ட மாலை மாத்திக்க போறாங்க. அதை சீக்கிரம் பார்த்துடலாம். இனி அடுத்து நம்ம ஜெயாச்சியும் சடங்கு பண்ணிக்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம என்னெல்லாம் பண்ணுவோமோ அதே சேம் சடங்கு தான். ஏழு தட்டு வச்சது, அப்புறம் கிண்டி வச்சது, அது எல்லாமே. இனி அடுத்தது ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கிஃப்ட் ஷேர் பண்றது தான். ஒருத்தவங்க ஒரு ஒரு கிஃப்ட் கொடுக்கறது அந்த மாதிரி. இவர் வந்து நம்ம கோவில் ஐயர், பிள்ளைங்களை ஆசீர்வாதம் பண்றதுக்காக வந்திருக்காரு. நம்ம கௌரி விநாயகர் கோவிலுடைய ஐயர். பூர்ணாவுக்கு அண்ணா அண்ணியோட போட்டோ எடுத்துக்கணும்னு ரொம்ப ஆசை. எடுத்துக்கிட்டே இருந்தா திடீர்னு பார்த்தா எல்லாரும் ஃபேமிலியா வந்து நின்னுட்டாங்க. நம்ம ஆள் மட்டும் நடுவுல போய் ஜம்முன்னு உட்காந்துருக்கு. அவங்க ஃபேமிலிக்கு நடுவுல நம்ம ஆள் போய் உட்காந்துருக்கு. அப்படியே எடுத்துட்டாங்க. அடுத்து மஞ்சள் நீராடுதல். மாப்பிள்ளை பொண்ணை உட்கார வச்சு பொண்ணுக்கு அம்மா, அப்புறம் மாப்பிள்ளைக்கு அம்மா, அப்புறம் பொண்ணுக்கு அப்பா, மாப்பிள்ளைக்கு அப்பா, அப்புறம் பொண்ணுக்கு சிப்ளிங்ஸ், பையனுக்கு சிப்ளிங்ஸ் இருந்தா அவங்களும் இது மாதிரி சேர்ந்து பண்ணிடுவாங்க. இந்த இடத்துல தாங்க பொண்ணுக்கு மாமி சொன்னாங்க, உங்க கேப்சரிங் ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நமக்கு ஒரு புது சப்ஸ்கிரைபர் வேற அவங்க.
நீங்க எல்லாருமே வீடியோ பாக்குறீங்க, நிறைய நியூ கமர்ஸ் வரீங்க, பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. பண்ணுனா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. நிறைய செட்டிநாடு வெட்டிங்ஸ் பார்க்கலாம், நிறைய செட்டிநாடு ஃபுட்ஸ் பார்க்கலாம். ஓகேவா? மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாம பக்கத்துல இருக்கிற ஒரு பெல் ஐக்கான் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணாதான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வரும்.
இந்த கல்யாணத்தில் நம்ம சப்ஸ்கிரைபரை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இவங்க பேர் அபிராமி.
நீ அடுத்து இந்த வேவு வந்து பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு எடுத்துக்கிறது. இதுல வந்து ஒரு கொட்டான்ல அரிசி, தேங்காய், அப்புறம் கத்திரிக்காய் இருக்கு. இதை வச்சு நம்ம வேவு இறக்கி எடுத்துக்க எடுத்துக்கிறது. ஃபர்ஸ்ட் டைம் விஷாலி வேவ இருக்கிறாங்க. பார்த்தோன்னே பிள்ளைக்கு வெக்கம் வந்துச்சு, பாத்திரத்தையே பிடிக்கல, ஆஹ் கண்ணெல்லாம் மட்டும் மூடிக்கிட்டா. அப்புறம் கையை பிடிச்சி வச்சு தொட்டு கொண்டே வச்சுட்டாங்க. லாஸ்ட் வேவு பொண்ணோடது தான். பொண்ணு இறக்கி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தது வந்து பிள்ளை அடுக்கிக்கிறது. இன்பிட்வீன் கேப்ல வந்து நாமெல்லாம் சாப்பிட்டாச்சு, இருக்க முடியல, உடனே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ எடுக்கிற பொறுப்பை நம்ம ராம்ஸ் கிட்ட ஒப்படைச்சாச்சு. கைண்ட்ஃபுல்லி ராம்ஸ் வந்து நமக்கு வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. இது பிள்ளை அடுக்கிக்கிறது, அம்மா அப்பாட்ட பிள்ளை அடுக்கிக்கிறாங்க. நீ அடுத்து பொண்ணு சொல்லிக்கிறது. பொண்ணுக்கு அம்மா சொல்லுவாங்க, ஏன் அழுகுற, எதுக்கு அப்படின்னு. கரெக்ட், ஏன் அழுகணும், ஆனா நான்லாம் ரொம்ப அழுதேன். பொண்ணுக்கு அம்மா பேசுறத கேளுங்களேன்.
Two hours later.
அடுத்தது பொண்ணு அழைப்பு. பொண்ணை அழைச்சிட்டு வந்தாச்சு. என்னையும் இது மாதிரி தான் அழைச்சிட்டு வந்தாங்க எங்க வீட்டுக்கு. இப்ப மாப்பிள்ளைக்கு அப்பத்தான் ஆலாத்தி எடுக்க போறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க ஜெயாச்சி இந்த தடவை சடங்கு பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி தான் இதுல வந்து நாலு இடத்துல தடுக்கு போட்டு நிப்பாங்க, நாலு டைரக்ஷன்ல. இப்போ இங்க மூணு பானை வச்சு குளவாழ பிள்ளை ஒரு பானையில போட்டிருப்பாங்களா, அந்த இடத்த வந்து சுத்தி வந்ததுக்கு அப்புறமா பொண்ணையும் பையனையும் நிக்க வச்சு யாரு குளவாழும் பிள்ளை ஃபர்ஸ்ட் எடுக்க போறான்னு பார்த்தாங்க. வேற யார் எடுத்தது, எல்லாம் எங்க பையன் தான் எடுத்தாங்க. பையன் எடுத்து ஒரு ரகசியமா பொண்ணு கையில கொடுத்துருப்பா அப்படின்னா பொண்ணு கையில கொடுத்தோன்னு பொண்ணு வாங்கி உள்ள வச்சுக்கிட்டாங்க.
இனி அடுத்தது எல்லாருக்கும் ரொட்டி மிட்டாய் தான் கொடுக்க போறோம். அப்புறம் மேல வாத்தியம், அதுல வந்து மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், அந்த பாட்டு சூப்பரா வாசிச்சார் அவரு. இது வந்து மாப்பிள்ளைக்கு மாமக்கார வாழ்த்து மடல் ரெடி பண்ணியிருக்காங்க. பொண்ணும் மாப்பிள்ளையும் கல்யாணத்துக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் கேக் கட்டிங். இனி அடுத்து நம்ம வீட்டில் வேவ இருக்கிறது, பொண்ணு வீடும் மாப்பிள்ளை வீடும் சைடில் வேவ இருக்கிறாங்க. ஃபைனலாக எல்லா பெரியவங்க கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இதுவும் நான் இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் இது கொடுக்கறது வழக்கம்னு சொன்னாங்க.
இன்னும் மூணு வீட்டில் சாப்பிடணும்.
மகனுக்கு கல்யாணம் ரொம்ப நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சிருச்சு. ரொம்ப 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 சந்தோஷம். வீட்டுக்கு மருமக வந்தாச்சு. இப்போ நான் இந்த வீடியோ இங்கே முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.